رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to key to Jannah. M Tasneem. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? ஹுதைபியா தினத்தன்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் உறுதி பிராமணம் செய்து கொடுத்தவர்கள் எத்தனை பேர்? இதுக்கான ஆன்சர் ஆயிரத்தி ஐநூறு பேர். இஸ்லாம் ஒரு எளிய மார்க்கம் என சொல்லப்பட காரணம் இதில் உள்ள அனைத்தும் இலகுவாக உள்ளன. எந்த மனிதனையும் அதன் சக்திக்கு மேல் அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். இஸ்லாத்தின் வெளியில் உள்ளவர்களுக்கு நம் மார்க்கத்தில் உள்ள சட்டங்கள் மிக கடுமையானதாக தெரியும். ஆனால் அதில் இருப்பவர்களுக்கு தான் தெரியும் இதில் உள்ளவை அனைத்தும் எவ்வளவு இலகுவானது என்று. முனாஃபிக்குகளை பொறுத்தவரை தான் சில விஷயங்கள் பாரமாக இருக்கும். உண்மையான மோமின்களுக்கு இது ஒரு பொருட்டாகவே இருக்காது. நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் கூலி கொடுக்காமல் இருப்பதில்லை. சாதாரணமாக நாம் ஒரு நன்மையை செய்தாலே அதற்கு கூலியாக பத்து மடங்கு அதிக நன்மைகளை அல்லாஹ் தருகின்றான். சில அமல்கள் மிக மிக இலகுவானதாக இருக்கும், எல்லோரும் மிக எளிதாக செய்யக்கூடியதாக இருக்கும். ஆனால் அதற்கு கிடைக்க போகும் கூலிகள் நாம் கனவிலும் நினைச்சு பார்க்காத அளவுக்கு மிக பெரியதாக இருக்கும். அப்படிப்பட்ட மிக இலகுவான ஒரு அமலை தான் இன்னைக்கு நான் சொல்ல போறேன். இதை சாதாரணமாக நீங்கள் இரவில் தூங்கும் போது படுத்துக்கொண்டே சொன்னாலே அவ்வளவு பலன் கிடைக்கும். மிகவும் சுலபமாக சொல்லக்கூடிய திக்கர்கள் ஒரே திக்கர் தான். இரவில் சொன்னாலும் பகலில் சொன்னாலும் அவ்வளவு பலன் நன்மைகள் கிடைக்கும். அவை என்ன, அதை ஓதுவதால் நமக்கு கிடைக்க போகும் பலன், இதை இப்ப பார்க்கலாம். மூன்றே திக்கர்கள் தான். ஆனால் இதை ஓதுவதால் ஒரு நாளில் நமக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு நன்மைகள் கிடைக்கும். அதை பற்றி அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தான் இது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு நல்லறங்கள் உள்ளன. அவற்றை முறையாக கடைபிடிக்கும் முஸ்லிம் நிச்சயமாக சொர்க்கத்தில் நுழைவார். அவ்விரண்டும் மிக எளிதானது. எனினும் அதனை கடைபிடிப்பவர் மிக குறைந்த எண்ணிக்கையினரே. அதில் முதலாவது, ஒவ்வொரு கடமையான தொழுகைக்கு பிறகும் பத்து முறை சுபஹானல்லாஹ் என்றும், பத்து முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், பத்து முறை அல்லாஹ் அக்பர் என்று கூற வேண்டும். இவ்வாறு ஒரு நாளில் ஐவேளை தொழுகைக்கும் சேர்த்து நூற்றி ஐம்பது முறை கூறுவதாவது மறுமை தராசில் ஆயிரத்தி ஐநூறு நன்மைகளை பெற்றுத் தருகின்றன.
இரண்டாவது, படுக்கையில், அதாவது நாம் தூங்குவதற்கு செல்வதற்கு முன்பாக முப்பத்தி மூன்று முறை அல்லாஹ் அக்பர் என்றும், முப்பத்தி மூன்று முறை அல்ஹம்துலில்லாஹ் என்றும், முப்பத்தி மூன்று முறை சுபஹானல்லாஹ் என்றும் கூற வேண்டும். இவ்வாறு கூறும் நூறு திக்ர்களானது மறுமை தராசில் ஆயிரம் நன்மைகளை பெற்று தருகின்றன என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர் இந்த திக்ர்களை சொல்வது மிக சுலபம். இரவில் நீங்கள் தூங்கும்போது அப்படியே படுத்துக்கொண்டே சொன்னாலே ஆயிரம் நன்மைகள் கிடைக்கின்றன. நாம் மிக சாதாரணமாக கூறும் இதனால் நமக்கு தினமும் ஆயிரம் நன்மைகள் கிடைக்கிறது என்றால் நிச்சயம் இது மிக பெரிய விஷயம். அதைப்போல் ஒவ்வொரு வேளை தொழுகைக்கு பின் கூறும் இந்த திக்ர்களால் தினமும் நமக்கு ஆயிரத்தி ஐநூறு நன்மைகள் கிடைக்கிறது என்றால் இதுவும் சாதாரண விஷயம் அல்ல. மிக மிக இலகுவான ஒரு அமல் நமக்கு பல நன்மைகளை பெற்றுத்தரும். மேலும் இரவு இந்த திக்ர்களை நாம் எடுப்பதால் நம் உடல் வலி மற்றும் மனக்கவலையும் தீரும் என நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் மகள் ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். ஒரே திக்கர் நமக்கு இவ்வளவு நன்மைகளை பெற்றுத் தருகிறது. இதன் சிறப்பை அறிந்து இனி ஒரு நாளும் இந்த திக்ர்களை எடுக்காமல் உங்கள் நாளை வீணாக்க வேண்டாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ள ஒவ்வொரு அமலையும் அறிந்து அதை சரிவர கடைபிடிக்க அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். காஃபிர்களுக்கு எது அழகாக்கப்பட்டுள்ளது? இதுதான் இன்னைக்கான கொஷின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சால் ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ணுற வரைக்கும். சுபஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.